Aruna Womens Wear அம்மாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி பெண்கள் தினம் இல்லைன்னா மகளிர் தினம் அப்படின்லாம் சொல்லி இன்றைக்கி உலகம் பூரா கொண்டாடுதாங்க. இதே பெண் பிள்ளை எனக்கு பேத்தியாக பிறந்தான்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டு, எனக்கு அஞ்சு பேத்தி அஞ்சு பேத்தியா அப்படின்னு அவ்வளோ அழுகு அழுதேன். நான் இப்போ என் பேத்திகளையெல்லாம் நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என் அஞ்சு பேத்திகளும் அஞ்சு விதத்தில் சூப்பராக இன்றைக்கி வந்திருக்காங்க. அதுலேயும் என்னோட கடைசி பேத்தி ஏஞ்சல், எங்கள் வீட்டு ஏஞ்சல் இன்றைக்கி வந்து அப்துல் கலாம் ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டில் இன்றைக்கி சீல்டு வாங்க சென்னைக்கு போயிருக்கா. எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவளுக்கு வயசு ரெண்டு தான், அந்த ரெண்டு வயசுலேயே பாருங்களேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பெரிய மகனோட பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க, அவங்களையும் மூத்த மொதல் பிள்ளைங்க வந்து ட்வின்ஸு ரெண்டு பிள்ளைங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்பவும் பாசத்துலேயும் சரி, ரொம்ப இதாக இருப்பாங்க, படிப்புலேயும் சரி, எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதே இப்போ சமீபத்தில் உலக நன்மைக்காக நூற்றி எட்டு தடவை யோகா செஞ்சு அது பெருமைப்படுத்தினாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ எக்ஸாம் எழுதி ஒரு எக்ஸாமுமே வந்து அதுலேயுமே வந்து வேர்ல்டு அளவுலேயுமே அவங்களும் வந்திருக்காங்க. ஆமாம், நூ நூற்றி இருபத்தஞ்சி என்னமோங்கிற மாதிரி அந்த இதுலேயும் வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்து இன்னொரு இப்போ மக பிள்ளை பேத்தி வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கும் ஒரு பேத்தி, அந்த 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 பிள்ளையும் பார்த்திங்கன்னா எல்லாம் அவள் படிக்கிற ஸ்கூலில் எதுலனாலும் முன்னாடி வந்துடுறா. சீல்டாக வாங்கி அவளும் குமிச்சுக்கிட்டே இருக்கிறா. அடுத்து இன்னொரு இன்னொரு ம பேத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரியமானவ, எது சொன்னாலும் உடனே புரிஞ்சுக்கிருவா, அது மாதிரி செய்வா. அவள் இப்போ தான் ப்ரீகேஜி படிச்சிட்ருக்கா. அவளும் அதே மாதிரி தான், எதுனாலும் பிள்ளைங்கள்ட்டையோ பாசம், வெளியாள் யார்கிட்டனாலும் சரி. அவள் பேர் தாரிகா. அவள் வந்து எல்லாரையும் அப்படி அரவணைச்சு அந்த மாதிரி போவாள். எனக்கு என் பேத்தி மாதிரி நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்டா நம்ம பொம்பளை பிள்ளையன்னு அழுதோன்னு இப்போ என்னைய நினச்சி எனக்கு வெக்கமாக இருக்குங்க. அதனால் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு யாரும் அழுகாதீங்க. இதை நான் அனுபவமாக கண் பண்ணுனதுனால, நான் உங்கள்கிட்ட அனுபவமாக க கற்றுக்கிட்டதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெண்மையை போற்றுவோம், வாழ்க பெண்கள் அப்படின்னு நம்ம இனிமேல் நினச்சி எடுத்துக்கிறணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து போன மகளிர் தினத்தில் நான் வந்து வயதான காலத்தில் எப்படி வெற்றியை நோக்கி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். அதை நிறைய பேர் பார்த்து எனக்கு நான் சொல்லியிருந்தீங்க, நல்லா நல்லா சொல்லியிருக்கீங்கம்மான்னு, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி.